திரைப்பாசறையுடைய ஸ்டார்டிங் என்ன, எண்ட் என்ன, அது ஏன் எதுக்காக உருவாக்கப்படுது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க கிட்ட பேச போறோம்.
ஒரு பெரிய காணி எடுத்து அதுக்குள்ள ஒரு ஹெரிட்டேஜ் அண்ட் கல்ச்சர் சார்ந்த பர்ஃபார்மன்ஸ்கள் செய்கிறது.
ஒரு டைரக்டர் வந்து ஒரு ஒரு ஆட்களை சூஸ் பண்றதா இருந்தாலும் சரி, அவருக்குள்ள இருக்கக்கூடிய ஆட்களுக்கு மட்டும்தான் ஒரு கதாபாத்திரங்கள் கொடுக்கறதா இருக்கட்டும், வெளியில இருக்கிறவங்களுக்கு போவதில்லை, வெளியில இருக்கிறவங்களை கூப்பிடுறாங்க இல்லை அப்படின்னு.
இப்போ இது இப்போ நீங்கள் வெளியில இருக்கிறேன்னு சொல்றீங்க, வெளியிலன்றது எது?
உம் உம் இப்ப நீங்க சொன்ன மாதிரி எந்த விஷயம் செஞ்சா சினிமா வளரும், எங்கட சினிமா எப்ப வளரும்? நிறைய பேருக்கு டேலண்ட் இருக்கு. இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்போ அவங்களுக்கு வந்து தேவையான அந்த ஸ்பான்சரா இருந்தாலும் சரி, இப்ப நாங்க ஒரு விஷயம் செய்யறோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா எங்களுக்கு பட்ஜெட் தேவை. அந்த பட்ஜெட் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து நிறைய பிரச்சனையா இருக்கு. திரைப்பாசறைக்கு வரக்கூடிய பெண்கள் நடிக்கிறதை தாண்டி டைரக்டர் அப்படிலாம் அதுக்கெல்லாம் வர்றாங்களா?
இல்லை, அப்படி மட்டும்தான் வரணும். நடிக்கிறாக்களை கூப்பிட்டு
நடிக்கிறவங்க கூப்பிடுறது. ஐபிசி உறவுகளுக்கு வணக்கம் மற்றும் ஒரு வானவில் நிகழ்ச்சியூடாக சந்தோஷமாவே இருக்கிறோம். இன்றைக்கு எங்களோட யார் இருக்காங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் எங்களுடைய சினிமா செயற்பாட்டாளர் ஒருத்தரோட தான் நிற்கிறோம். ஸோ அவரை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆஹ் இப்ப ரீசெண்டாக கூட திரைப்பாசறை அப்படின்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட்ரியில வந்து வந்திருப்பாங்க. ஸோ அவங்களோட இன்றைக்கு அவங்களோட ஆஹ் இந்த திரைப்பாசறையுடைய ஸ்டார்டிங் என்ன, எண்ட் என்ன, அது ஏன் எதுக்காக உருவாக்கப்படுது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க கிட்ட பேச போறோம். ஸோ வணக்கம். வணக்கம். முதல்ல எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆஹ் நானும் ரொம்ப சூப்பரா இருக்கேன். ஆஹ் ஸோ இன்றைக்கு எங்களுக்காக டைம் ஒதுக்கி நீங்க நேரம் கொடுத்ததுக்கு ஒரு நன்றி.
நன்றி.
ஆஹ் அப்புறமா நாங்க வந்து இந்த திரைப்பாசறை வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ பாகம் டூ வர ரிலீஸ் பண்ணியிருக்கிறீங்க,
அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன்.
அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ இந்த விஷயம் வந்து எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது?
இப்போ தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து சினிமாவில் இயங்க வலிக்கிட்டதுலேருந்து வேறு வேறு ரூட் எடுத்து பார்த்தாங்க. இன்னும் சக்ஸஸ்ன்றது ஒரு சரியான பாதை கிடைக்கல ஒருத்தருக்குமே பெருசாக.
கிடைக்கல.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபது கொரோனாக்கு முதல் ஒரு மதர்சின்ற ஒரு ஷார்ட் ஃபிலிம் செஞ்ச இடத்துல அதில் பிரதீப் ராசாண்டு அந்த அரங்காலயான்ற டீம் அறிமுகம் கிடைச்சு ஒரு பெரிய டீம் இலங்கை ஃபுல்லாக ஆகுறீங்கன்னா ஒரு ட்ராமா அண்ட் தியேட்டர் பேஸ் பண்ண டீம். அவர் ஒரு பிளான் ஒன்று வச்சுருந்தவர், ஒரு கல்ச்சரல் டூரிசம் மாதிரி ஒரு பெரிய காணி எடுத்து அதுக்குள்ள ஒரு ஹெரிட்டேஜ் அண்ட் கல்ச்சர் சார்ந்த பர்ஃபார்மன்ஸ்கள் செய்கிறது, அது டூரிஸ்ட் அட்ராக்ஷனுக்கு பிளான் பண்ணார். அதோட ஜாயின் பண்ணதான் ஒரு கொலாபரேட்டிவ் ஒர்க் ஸ்பேஸ், அதாவது எல்லா கலை சார்ந்த கூட்டு செயற்பாடு செய்யக்கூடிய ஒரு இடம். அப்போ கோவிட் அது எக்கனாமிக் கிரைசிஸ் அப்படியெல்லாம் உடஞ்சிருந்து நிறைய பிரச்சனை இருந்து பர்சனலாக இந்த கலைத்துறைக்குள்ள இருக்கிற அதே பிரச்சனைகள் எல்லாருக்கும் வந்துட்டு இப்போ முடிஞ்சு திடீர்னு பார்த்தா பிரதீப் பண்ணா இந்த காணி ஒன்று எடுத்துட்டேன், அதை எக்ஸிக்யூட் பண்ண வலிக்கிட்டேன். வெளிக்கிட்டோன்னா நாங்கள் அப்போ பிளான் பண்ண ஒரு ப்ராஜெக்ட் தான் இந்த திரைப்பாசு.
அதை சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னும் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணோம்.
ஓகே. திரைப்பாசறை வந்து ஆரம்பம் எப்படி இருந்துச்சு? இப்போ முதல்ல வந்து ஏழு பேரோட ஸ்டார்ட் பண்ணது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, இப்போ பதினஞ்சு பேரோட ஸ்டார்ட் பண்ணிக்கிறீங்க.
இல்லை, முதல் வந்து நாங்கள் பத்து பேர் கால் பண்ணாங்க.
ஓகே
பத்து பேர் எடுக்கிற பிளான், எங்களோட இடவசதி அவ்வளோதான். அதில் கடைசியாக ஏழு பேர் தான் வந்த வேல் வர்றேன்னு சொல்லிட்டு கடைசி நேரம் வராதாக்கள் அப்படின்னு. அப்போ இந்த ஏழு பேரை வச்சு ஒரு ஸ்கிரிப்ட் டெவலப் பண்ணி எடுத்தாங்க.
ஓகே
இந்த முறை அந்த போன முறை கொஞ்சம் நாங்கள் நினச்சதை விட சில விஷயம் நல்லா வந்ததால் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்பான்சரும் அவதாரம் என்ற ஒரு ஸ்பான்சரும் கிடைச்சிருக்கு. இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னா அக்கமடேஷனுக்குரிய ஸ்பேஸை கூட்டுறோம், ஒரு ஹட்ஸ் கொஞ்சம் அடிக்கிறோம். இப்போ ஒரு பதினஞ்சு பேர் வரைக்கும் அக்கமடேட் பண்ணி செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அப்போ இந்த முறை பதினஞ்சு பேர் வரைக்கும் போகும்.
ஓகே. இப்போ பதினைந்து மாணவர்களை நீங்கள் எடுக்கும்போது பதின அது வந்து எப்படி ஸ்டடி பண்ணி அவங்க ஒரு ஸ்டோரி நீங்கள் வந்து அவங்களுக்கு அட்வைஸ் கொடுப்பீங்களா, இல்லை சினிமா சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லுவீங்களா? ஏன்னா அவங்களும் ஃபர்ஸ்ட் டைம் இல்லை வராங்க.
இல்லை, இதுக்குன்னு ஒரு எக்ஸசைஸ் இருக்குது.
ஓகே.
கிட்டத்தட்ட jaffna ஒர்க் ஷாப்லேயும் செஞ்ச ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி உண்டாக்குலேருந்து வந்தது. அவைகளுக்குள்ளே இருக்கிற ஒரு ஸ்டோரி தான், அதை சினிமாவாக மாற்றுறது எப்படின்றதுக்கு ஒரு எக்ஸசைஸாக கொடுத்து ஒரு பதினஞ்சு நாள் எடுத்தோம்.
ம். ஓகே ஓகே.
பதினஞ்சு நாள்லேயே ஸ்கிரிப்ட் முடிச்சிடல. அது நான் ஒரு அவுட்லைன் ஒன்று எடுத்துருவோம். அதுதான் சரியான கஷ்டமான விஷயம். அது அந்த அந்த விளக்கமாக ஒரு ஸ்டெப்பாக சொல்லே இல்லை. அது
ம் ம்.
எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் இப்போ ஒரு ஸ்கிரிப்ட் ஸ்ட்ரக்சர் இருக்குது.
ஓகே.
அவையில் ஏற்கனவே மைண்டுக்குள்ளே ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க, இப்படித்தான் நாங்கள் ஒரு படம் எடுக்க போகிறோம், சீன்ஸாக கன்செப்ட்ஸாக அப்படி இருக்கும். அப்போ அதை எல்லாத்தையும் அப்படி ஒதுக்கி வச்சுட்டு பேசிக்காக லொக்லைன் ஒன்றுன்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு கே ப்ரொட்டகனிஸ்ட், அவருக்கு ஒரு கோல், அதற்கு ஒரு கன்ஃப்ளிக்ட், அதுக்கு ஒரு முரணணி இருக்கிற மாதிரி ஒரு லொக்லைன்.
ம்.
இதை ஃபார்ம் பண்ணுறதுலேருந்து ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கடைசியாக அந்த ஸ்கிரிப்டுக்குள்ளே என்ன லைஃப் இருக்கணும். அவைகளுக்குள்ளே நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும்.
ஓகே
சில பேருக்கு இந்தியன் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும், ஃபிலிம்ஸில் சவுத் இந்தியன், சில பேருக்கு ஹாலிவுட் இன்ஃப்ளூயன்சஸ் இருக்கும். அதெல்லாம் விட்டு அப்படி வெளியில் எடுத்துட்டு டோட்டலாக நாங்கள் அவைகளுக்கு என்ன புதுசாக கொடுக்கலாம் என்ற தோட்டம் உள்ளே செலுத்தோம்.
ஓகே
அவைகளுக்குள்ள அந்த பேஸ்மெண்ட் வரைக்கும் உடைச்சிட்டு புதுசாக ஒரு கட்டிடத்தை கட்டுறது.
ஓகே
அதான் அந்த பதினஞ்சு நாள் அங்கேயே வந்து தங்கி நிற்க வேண்டிய தேவை. வவுனியாவில் இருக்கிறாங்களே வந்தாலும் வெளியில் போயிடல.
ஓகே. நிறைய நிறைய பேர் அதுக்கு முன் வராங்களா?
நாங்கள் எதிர்பார்த்ததை விட கூட.
கூட.
அது இப்போ இப்போ வடிவாக பார்த்தீங்கன்னா ஏழு பேரில் ரெண்டு பேர் கேர்ள்ஸ்.
ஓகே
அதில் ஒரு ஆள் இப்போ திரைப்பாசரை முடிச்சுட்டு யூகேக்கு ஃபிலிம் ஸ்டடீஸுக்கு போயிட்டார்.
ஓகே.
அப்போ அந்த அந்த அவ்வளோ பேஷனேட்டான ஆட்கள் இருக்கணும். இப்போ ஃபுல்லாக கமிட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஆட்கள் இருக்கணுன்றது எங்களுக்கும் ஆச்சரியம். இப்போ நேற்று அனௌன்ஸ் பண்ண திரைப்பாசரை டூக்கும் அப்ளிகேஷன் நாங்கள் நினச்சதை விட கூட வந்தது.
கூட வந்துச்சு.
அறவாசிக்கிற வாசி இந்த முறை கேர்ள்ஸ் இருக்குது.
ஓகே,
அப்போ அந்த அது ஒரு மாற்றமாக நான் பார்க்குறேன்.
நிச்சயமா இது ஒரு நல்ல ஐடியாவும் கூட. ஒரு அவங்க ஒரு பதினஞ்சு நாள் இருந்து லேர்ன் பண்ணி நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டு ஒரு ஸ்டோரி எடுத்து அதுக்காக நிறைய தூரம் செய்யும்போது அது கண்டிப்பாக அது ஒரு வெற்றி அடையக்கூடும். இன்னொன்று சினிமாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த திரைப்பாசறை அப்படின்றது ஒரு வழிகாட்டல்.
வழிகாட்டல், அணி சேரல். இப்போ இப்போ புதுசாக இருக்கு.
நிச்சயமா.
இப்போ பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசு ஆகல தான் எடுக்கிறோம். ஒரு ஏஎல் முடிச்சுட்டு இருக்கிறாள் ஏதோ ஒரு எங்கட ஊரில் இருக்கிற ஒரு டீமோட சேருவோம், அப்படி இப்படி ஏதோ ஒரு டீமோட போய் சேர்ந்துட்டு ஒரு சர்க்குலர் இருந்துருவோம்.
ஓகே
இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னா வேறு அப்ளிகேஷனில் ரீஜன் வைஸாகவும் நாங்கள் பார்க்குறோம். ஜெண்டர் வைஸாக டைவர்சிட்டி இருக்கணும்னு பார்க்குறோம். இந்த கேர்ள்ஸ் பாய்ஸுக்குரிய இது இருக்கணும். அதே மாதிரி ரீஜனலாகவும் இப்போ பர்டிகுலோ jaffna, வன்னி, மலையகம் அப்படி ஒவ்வொரு ரீஜனுக்கும் ரெப்ரசன்டேஷன் இருக்கணும் என்றையும் சூஸ் பண்ணுறோம்.
ஓகே
என்ன நடக்குதுன்னா எங்களுக்கு ஒரு அணி சேரல் வந்து இது வரைக்கும் ஒரு பிரதேசங்களை தாண்டி போக இல்லாமல் இருக்குது. அதுக்கு காரணம் ஃபினான்ஸ், பொருளாதாரம் தான் காரணம் பேசிக்காக.
நிச்சயம்.
அதையும் உடைக்கணும்னு பார்க்குறோம். மற்ற இப்போ கதை சொல்லலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கல்ச்சரை அந்த அந்த ஊர் சார்ந்தால் தான் சொல்லுவேன். இப்போ ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் பிளே வரைக்கும் பொறுத்த வரைக்கும்.
உண்மை.
அதே மாதிரி ஃபீமேல் ரெப்ரசன்டேஷனும் வேணும். அவைகளுக்குள்ளே இருக்கிற கதை என்னன்றது தெரியும். இப்படி எந்த வகையான ரெப்ரசன்டேஷன்லாம் தேவையோ அது அதெல்லாம் நோக்கி மூவ் பண்ணுறோம்.
ஓகே, நீங்கள் வந்து அந்த நீண்ட காலமாக சினிமாவில் இருக்கிறீங்க அப்படின்னு தெரியும். இன்னொன்று முழு நேரமாக சினிமாவை மட்டுமே மையப்படுத்தி இருக்கிறீங்க. ஸோ இப்போ நிறைய பேருக்கு வந்து சினிமாவில் இருக்கணும் அப்படின்றது ஆசை. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பொருளாதார நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அவங்க வந்து அது ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக செய்கிறாங்க. நீங்களே இந்த முழு நேரமாகவே இல்லை சினிமா சினிமாவில் எப்போ உங்களுக்கு ஆசை வந்துச்சு? எத்தனை வயசுல சினிமாவுக்குள்ளே போகணும்?
இல்லை, சினிமா ஆசை ஆரம்பத்தில் எல்லாருக்கும் வர்ற மாதிரி ஒரு படம் பார்த்து வர்ற இன்ஸ்பிரேஷனில் வந்து ஒரு பதினெண்டு ப பதினோரு வயசில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே,
இந்த இந்தியன் சேனல்ஸ் இங்கே எடுக்கல, அதில் ஹாலிவுட் tamil டப் போடுறது. இப்போ அதில் வர்ற அந்த முக்கியமாக சொல்ல போனால் அந்த பேர்ல் ஹார்பர் மாதிரி அந்த வார் ஃபிலிம்ஸில் வந்த ஒரு ஈர்ப்பு, அது பிரமிப்பாக இருக்குது பார்க்க. அது பிறகு வேறு வேறு மாதிரி மாறி இப்போ அதுலேருந்து இவால்வ் ஆகி வேறு இடத்துக்கு வந்துட்டேன். ஆனால் அது சினிமாவாக இறங்கின வேலைக்கு ஏழு முடிச்சுட்டு பத்து வருஷமாக
ஏழு முடிச்சுட்டு ஏழு முடிச்சதுலேருந்து இந்த சினிமாவில் இருக்கிறீங்களா? ஸோ உங்களுக்கு இப்போ மற்றவங்களுக்கு பார்க்கும்போது பொருளாதார இதில் நிறைய பிரச்சனைகள் வருது. நீங்கள் அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துச்சா இல்லை
இல்லை, அது வந்து கொண்டே இருக்கு.
வந்து கொண்டே இருக்கும்?
இப்போ அது எதிர்கொள்ளத்தான் வேணும். அதுக்கு பயந்து ஒருவேளை நான் வெளியில் போயிட்டேன்னா இந்த பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸும் போயிடுச்சு, அநியாயம்.
ரைட்,
இது நான் முதல் படத்துலேயே நான் எடுத்த முடிவு என்னென்னா, ஒரு முதல் ஷார்ட் ஃபிலிம் வந்து ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து எடுத்தாங்க. அதில் அந்த ப்ரொடக்ஷன் ரன் பண்ணுறதுன்றது எவ்வளோ சேலஞ்சிங்கன்றது அதுக்கு முதல் எங்களுக்கு தெரியாது.
நிச்சயமா.
அதுக்கு வந்த அப்புறம் தான் ஓகே இப்படி ஆர்கனைசிங்லேயே எவ்வளோ பிள்ளை வர்றோம், க்ரியேட்டிவ் பிளேயை தாண்டி ஆர்கனைசிங் பிளே என்னென்ன வர்றோம், அதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் தேவைன்ற விளங்கிட்டு.
அப்போ அதை நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணி எடுத்துகிட்டு போகல. இப்போ மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ஃபிலிம் வந்து இவ்வளோ இம்பார்ட்டன்ட்ன்றது இல்லைன்றக்குள்ள அந்த அனுபவம் எடுத்த அந்த மிச்சம் மூன்று நாலு பேர் இல்லை. இப்போ பிறகு திரும்ப இப்போ புதுசாக ஆட்கள் எடுத்து புதுசாக எப்படியெல்லாம் பிரச்சனை வரும்ன்றதை நாம் சொல்லணும்.
ஆமா. ஓகே ஓகே ஓகே
அப்போ தான் எனக்கு விளங்கிட்ட ஒரு விஷயம், முழுசாக யார் இதுக்குள்ளே போக விரும்பிக்கணுமோ அவரோட நாங்கள் கொலாபரேட் பண்ணுவோம்.
கண்டிப்பா. சினிமா அப்படின்னும் போது இப்ப நிறைய பேர் வந்து இப்ப நீங்க ஒரு எவ்வளவு காலமும் சினிமா ஈழத்து சினிமாவும் நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ எங்கட சினிமா முந்தி காலத்துல எல்லாம் உண்மையிலேயே எங்கட சினிமாவை பார்க்க இல்லாத அளவுக்கு சினிமா இருந்திருக்கு. ஒரு குரல் அமைப்பா இருந்தாலும் சரி, அவங்களோட அந்த கேமரா இப்ப வந்து இப்ப எல்லாருமே வளர்ச்சி அடைந்து ஒரு கட்டத்துல வந்து சினிமா எங்களோட ஈழத்து சினிமாவில ஒரு கொஞ்சம் பேருடைய திரைப்படங்கள் இப்ப வரைக்கும் மக்கள் மத்தியில ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. முந்தி நாங்க ஒரு எங்களுடைய டேலண்டை வழிகாட்டணும்னு சொன்னா ஆறு ஒருத்தர் எங்களுக்கு வாய்ப்பு தர வேணும். ஆனா சமூக வலைத்தளங்கள் வந்ததுக்கு அப்புறமா தேவையில்லை. அப்படியான விஷயத்துல நீங்க இந்த ஈழத்து சினிமாவில நிறைய திரைப்படங்கள் பார்க்க இப்படியான ஸ்டோரி எடுத்தா எங்களோட திரைப்படங்கள் முன்னுக்கு வரும் அப்படின்ற மாதிரி எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை இது வரைக்கும் இம்ப்ரெஸ் பண்ணலன்றது இல்லை.
ஓகே
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நினைக்கிறேன் கோமாளிகள் என்ற படம் jaffnaலேயே பெரிய சக்ஸஸ் ஆகிட்டது.
ஓகே ஓகே
அதுக்கு நிறைய படம் அந்த டைமில் வந்திருக்கு. அது பிறகு எண்பத்தி மூணோட அது இல்லாமல் போயிட்டு அந்த இண்டஸ்ட்ரி.
அது முடிஞ்சு.
திரும்ப எந்த அனுபவத்தில் ஒன்று இருக்குது. நான் இப்போ தான் நான் சில நாள் அதை ஜோதிச்சு பார்க்கறேன்னா நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணு நான் சின்ன நான் இருக்கைக்குள்ள வீட்டை ஒரு படம் போட்ட ஞாபகம் டிவியில், கடலோர காற்றுன்னு சொல்லி இங்கே எடுத்த படம் இலங்கைக்கு வந்து கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓகே. கடலோர கரைஞ்சு இருக்கு. ஆமா. ம்.
அதுன்ற கிளைமேக்ஸ் பார்த்துட்டு சரியான ஒரு அது என்ன அந்த சின்னன்லேயே சரியாக டிஸ்டர்ப் பண்ணியிருந்தது. இப்போ ஜோதிச்சு பார்க்குறேன்னு அப்போ அப்போ எங்கட படம் அங்கே அங்கே படம் வண்டியில் பிரித்து பார்த்து பார்க்கல, பார்க்காம ஏதோ அதில் ஈர் ஈர்த்துருக்கு.
ஓகே ஓகே.
ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு ஒன்பதுக்கு பிறகு அது எங்களை செய்யலாமல் இருக்குண்டா அது என்ன காரணமாக இருக்குன்றது இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு கெஸ் இருக்கும்.
என்ன காரணம்? ம் ம்
என்ன காரணம்டா உண்மையாக எங்களுக்கு வேறு இன்ஃப்ளூயன்ஸ் கூட்டிட்டு
ம் ம்
மற்ற கிராஃப்டை வந்து முறையாக லேர்ன் பண்ணுறதுக்குரிய வழி இருக்கு இல்லை.
யாருமே ஹேண்டில் பண்ண.
அதுக்கு பிறகு அதுக்கு முதல் ரெண்டு தடவையுமே கிராஃப்டை லேர்ன் பண்ணுறதுக்குரிய வேறு வேறு வழியில் இந்தியாவில் இருந்த டெக்னீஷியன்ஸ் எடுத்தாவது சில விஷயங்கள் செஞ்சுருந்தது. இப்போ ஒரு முறையாக அதை வழி நடத்துறதுக்குரிய இது இருக்கே இல்லை. அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ சரியான இடத்துக்கு போய் கொண்டிருக்குன்னு நம்புறேன்.
ஓகே ஓகே. இப்போ திரைப்பாசறை செஞ்சுட்டு நெக்ஸ்ட் இப்போ உங்களுக்குன்ற ஒவ்வொரு ஒரு இது இருக்குன்னு தானே, இப்போ இந்த இது வந்து இந்த டைம்ல செய்யணும் அப்படின்ற மாதிரி. ஸோ திரைப்பாசறை இப்போ செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இதுக்கப்புறமா சினிமா சார்ந்து அல்லது இப்போ சினிமா சார்ந்து இப்போ வந்து நிறைய பேர் வந்து சினிமாவில் வளரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் விஷயங்கள் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஐடியாஸ்?
அந்த நிறைய பேர் வளர்ந்து வளரணும்னு நிற்கிறாக்களும் நான் ஒரு ஆள்.
கண்டிப்பா.
அப்போ நான் மற்றாக்களுக்கு சொல்கிறது இல்லை, நாங்கள் எல்லாருமா சேர்ந்து கலந்துரையாடல் கொண்டு போயிடும். இதில் ரெண்டு விஷயம் அடிப்படையாக எந்த ஒரு துறைக்குமே சரி நல்லது இல்லை. என்னென்னா தனி மனித ஈகோஸோ தனி மனித முரண்பாடுகளையோ பொதுத்தளத்துக்கு கொண்டு வர்றது அது இங்கே இருக்கக்கூடாது.
நிச்சயமா
அது அது முக்கியமான விஷயம். அது சினிமா கண்டு இல்லை, எல்லாத்துக்கும். அடுத்த விஷயம், ஸ்லோவாக தான் சில விஷயம் நடக்கும்.
ம்
நாங்கள் ஒரு எங்களுக்கு வந்து அரசு இல்லாத ஒரு இனம் தானே. இப்போ இதுக்குன்ற ஒரு ஃபண்ட் ஒதுக்கி செய் கொரியன் சினிமா உருவாகல அந்த போருக்கு பிறகு மில்லியன் கணக்கில் ஃபண்ட் ஒதுக்கினவே அவன் ஆர்ட் அண்ட் கல்ச்சருக்கு.
ம்
இப்போ எங்களுக்கு போருக்கு பிறகு அப்படி மில்லியன் டாலர்ஸ் இங்கே இறக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு அரசோ இதோ இல்லை, நிர்வாகமோ இல்லை. அப்படின் போது சில விஷயம் ஸ்லோவாக தான் நடக்கும். ஆனால் அதை நடத்தி ஆகணும்னு நினைக்கிற இந்த மாதிரி ஆட்கள் ஒன்றா சேரணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா ரொம்ப ஒரு அழகான விஷயத்த சொல்லியிருந்தீங்க. பர்சனல் விஷயங்களை வந்து எங்களுடைய தளத்துக்கு எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஸோ இன்னைக்கு நிறைய இடங்கள்ல வந்து இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு டைரக்டர் வந்து ஒரு ஒரு ஆட்களை சூஸ் பண்றதா இருந்தாலும் சரி, அவருக்குள்ள இருக்கக்கூடிய ஆட்களுக்கு மட்டும்தான் ஒரு கதாபாத்திரங்கள் கொடுக்கறதா இருக்கட்டும், வெளியில இருக்கிறவங்களுக்கு போகுதில்லை, வெளியில இருக்கிறவங்களை கூப்பிடுறாங்க இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சமூக வலைத்தளங்கள் பார்க்கும் பொழுது
இல்லை இப்போ இது இப்போ நீங்கள் வெளியில இருக்கிறேன்னு சொல்றீங்க, அது வெளியிலன்றது எது?
ம் ம் வெளியில கண்டிப்பா இங்க இருக்கிறவங்க தான் வெளியில இருக்கிற அப்படின்னு சொல்லுவோம்.
இப்போ இந்த உள்ள வெளியிலன்ற ரெண்டு பிரிவு ஏன் வருதுன்னு இல்லை, நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ம் ம் ஏன்னா இல்ல இல்ல நாம வந்து இப்ப நிறைய இன்டர்வியூஸ் எடுக்கும் போதெல்லாம் அவங்க வந்து ஒரு சில பேர் வந்து சொல்லுவாங்க, ஒரு ஹீரோ வரும்போது சொல்லுவாரு, அந்த அந்த சான்ஸ் வந்து எனக்கு தான் வர இருந்தது, தனிப்பட்ட காரணங்களால் அவங்களுக்கும் எனக்கும் இருக்கிற முரண்பாடுகளால அந்த விஷயம் வந்து எனக்கு கிடைக்காம போயிட்டு அப்படின்றப்போ அவங்கள வந்து நான் சொல்றேன்.
அந்த எந்த இதை சொல்றீங்கன்னு, அதாவது டீம் டீமாக இயங்குற சொல்றீங்களா இல்லாட்டி பர்சனல் ஈகோஸ்? அது இயங்குறது.
பர்சனலி டீமும் டீமாவும் இங்க இப்ப இயங்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு பர்சனலா.
அப்போ அந்த அதுதான் பிரச்சனை. என்னண்டா, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான ஈழ சினிமா என்ற ஒரு தோட் இருந்தால் இப்போ வெளியில உள்ள என்று பிரிக்கிறதுக்கு ரெண்டு இடம் இருக்காது.
ம் கண்டிப்பா
வேற ஏதோ ஒன்று மைண்டில் இருக்கும்போது தான் அதுக்குள்ள அதுக்கு வெளியிலன்னு இருக்கும். அது இல்லாம போயிட்டு இருந்தா சரி.
கண்டிப்பா ரொம்ப அழகான விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ இதுக்கு முதல்ல வந்து நீங்க நிறைய ப்ரொஜெக்டில் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதோட அனுபவம் பத் அனுபவத்துல இருந்து சினிமா இந்த விஷயம் வந்து நல்லா இருந்து இந்த விஷயம் செஞ்சா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி எந்த விஷயம் செஞ்சா சினிமா வளரும், எங்கட சினிமா எப்ப வளரும்?
எப்போ வளரும் கேட்குறீங்களா?
ம்
நான் இப்போ அந்த ஒரு கெஸ்ட் ஒன்று வச்சு மூவ் பண்ணுறேன் என்னன்னா, இன்னும் அஞ்சு வருஷத்துக்குள்ள ஒரு இது ஒரு ச சர்வதேச தளத்தில் பேசுபொருளாக மாறும்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பா.
அதுக்கு என்ன செய்யணும் என்று பார்த்தா தொடர்ந்து இயங்கணும். வேண்டாம், நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இருந்து வந்து இப்போ வந்து ஒரு முப்பது நாற்பது ஷார்ட் ஃபிலிம் ஒர்க் பண்ணியிருப்பேன். அதில் சில ஷார்ட் ஃபிலிம்ஸும் வெளியில் சொல்கிறதே இல்லை.
ம்
நான் அவ்வளோ அது குவாலிட்டியோ சரி இல்லை, சொல்கிறதுல பெரிய விஷயம் இருக்காது, சிலது ரிலீஸ் ஆகவே இல்லை. ஆனால் ஒவ்வொரு படமுமே ஒரு விஷயத்தை கற்று தந்திருக்கு. ஒன்று மனித முகாமைத்துவமாக இருக்கலாம், தனி மனித பிரச்சனைகளை எப்படி டீல் பண்ணுறதுன்றது இருக்கலாம். அதை நான் சொல்கிறேன், க்ரியேட்டிவ் ப்ராசஸை தாண்டி ஒரு ப்ரொடக்ஷன் ரன் பண்ணுறதுல ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கலாம்.
ம் ம்
வேறு வேறு அஜெண்டாஸோடு எங்களை நோக்கி வர்றாக்களையும் பெரும் அரசியல்களையும் இருக்கலாம். அப்படி ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லேயுமே ஒவ்வொரு விஷயத்தை நான் லேர்ன் பண்ணி கொண்டு வரேன். கன்சிஸ்டண்ட்டாக இயங்கணும், தொடர்ச்சியாக இயங்கணும் என்றதுதான் முக்கியம்.
நிறைய இப்போ தொடர்ச்சியாக இயங்கணும். ஓகே, அதை நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம். நிறைய பேருக்கு டேலண்ட் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ அவங்களுக்கு வந்து தேவையான அந்த ஸ்பான்சராக இருந்தாலும் சரி, இப்போ நாங்கள் ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எங்களுக்கு பட்ஜெட் தேவை. அந்த பட்ஜெட் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து நிறைய பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதை அதை நீங்கள் என்னவா பார்க்குறீங்க?
இல்லை, உண்மையாக வந்து ஒரு பிஸ்னஸ் தொடங்க போகிறீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் தேவை வேண்டாம், என்ன செய்வோம்?
ம்
நாங்கள் ஒரு பிச் டெக் ரெடி பண்ணுவோம், சம்திங் பிச் பண்ணுவோம்.
ஆமாம்,
போய் அந்த இன்வெஸ்டருக்கு அது பிடிச்சிருந்தா, நம்பிக்கை இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணுவோம். இப்போ விஷயம் என்னென்னா, நாங்கள் நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டியதுங்கிறது இன்வெஸ்டர்.
கண்டிப்பாக.
ரெண்டாவது விஷயம், இன்வெஸ்டர் ஒரு இங்கே ஸ்டார்ட் அப் செய்கிறாங்களுக்கு கூட ப்ரொஃபஷனலான இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க, அதை பற்றி படிச்சுட்டு வந்தாங்க.
ஆ
சினிமாவில் சரியான ரேர் அப்படின்னா சினிமா படிச்சுட்டு வந்து ஒரு பேசிக்காக அப்படி எப்படி பிச் பண்ண, எப்படி நான் ரிசீவ் பண்ணி அதை எப்படி அனலைஸ் பண்ணுறேன்னு படித்த இன்வெஸ்டர்ஸ் ரெண்டும் ரெண்டும் நடக்கும்.
ரெண்டும் நடக்கணும் கண்டிப்பாக. எங்களோட இன்டர்வியூலேயே ஒரு பாசிட்டிவாக நம்ம வந்து ஈழத்து சினிமாவை பற்றி நிறைய விஷயங்கள் கதைக்கும் போது இல்லை அக்கா ஈழத்து சினிமா எப்பவுமே வளராது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எங்கள் இன்டர்வியூக்கு வந்த எல்லாரும் நீங்க மட்டும் தான் பாசிட்டிவாக சொல்லிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா ஒரு அஞ்சு ஆண்டுகள்ல கண்டிப்பா வளரும். ஏன்னா அதை அதுலயே எனக்கு நீங்க சினிமாவை வந்து எவ்வளவு தூரம் நேசிக்கிறீங்க அப்படின்ற விஷயம் எனக்கு என்னால் உணர முடியுது.
இல்லை, சில சில விஷயம் வெறும் கருத்துருவாக்குங்கள். இப்போ நான் சினிமாவில் முழு நேரமாக இயங்க இயலாது என்று நிறைய பேர் சொல்லுவேன்.
ம்
அந்த கருத்துருவாக்கத்தை நானே உடைச்சிருக்கேன். இப்போ நான் சினிமா தான் என்னுடைய ஏர்னிங், எனக்கு ஒரு பிள்ளையும் இருக்குது, தமிழ் இருக்குது, ஓகே நான் இருக்கேன்,
ஓகே. உங்களுக்கு வரக்கூடிய இன்கம் எல்லாமே சினிமாவிலேருந்து தான் வருது.
சினிமாலேருந்து மட்டும்தான் வருது.
ஓகே,
அப்போ நான் இருக்கேன்டா என்னன்னு இருக்கேன்ற கேள்வி ஆகளுக்கு வர அப்போ தேடி வேணும்.
கண்டிப்பா.
இருக்கிறதுக்கு வழி இருக்குது. உடனடியாக எங்களுக்கு சேஃப் சோனை சூஸ் பண்ணுறது தான் எல்லாருக்குமே வழியாக இருக்குது. ஓகே, மாதம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் கஷ்டம் வருதுன்றேக்குள்ள, வேலை இல்லைன்றேக்குள்ள உடனடியாக ஒரு நிம்மதியாக ஒரு மாதம் மாதம் உறுதியாக ஒரு காசு வர்ற ஒரு வேலையை எடுத்துருவோம் என்ற ஒரு சேஃப் சோனுக்குள்ளே போயிடும். முதல் முடிவாக இருக்க வேண்டியது அந்த கம்ஃபர்ட் சோனுக்குள்ளே போகக்கூடாது. இல்லை, இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஏதாவது பெரிய விஷயம் நான் சொல்கிற இப்போ சினிமா, ஸ்போர்ட்ஸ், பொலிட்டிக்ஸ் இப்படியான ஃபீல்டுகள் இருக்கு. இதில் எல்லாராலையும் சும்மா பார்ட் டைமாக இருந்து வென்ற எலிமெண்ட் சொன்னால் எல்லாருமே வென்றுவீங்க.
கண்டிப்பா
இதில் ஆசைப்படாத யார் இருக்கீங்க சார்?
அது சரி.
இப்போ அவையில முந்திட்டு நாங்கள் என்னத்தில் முன்னுக்கு எங்களை நேரத்தை எவ்வளோ போட போகிறோம்
ஸோ கண்டிப்பா ரொம்ப அழகான விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறீங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து இப்போ நீங்க சொல்லியிருந்த மாதிரி சினிமாவில் இருந்தா நமக்கு வந்து காசு கிடைக்காது அப்படின்னு சொல்றதெல்லாம் அந்த கதையெல்லாம் நீங்க ஏற்றுக்கொள்ளவே இல்லை.
நான் சினிமாலேயே நான் பணக்காரனாகிறதான் என்னுடைய லட்சியம்.
அப்ப நீங்க உங்களை நீங்க கான்ஃபிடென்ஸா இருக்கிறீங்க. கண்டிப்பா.
ஆவன் என்று
அதுவும் அங்கட sri lanka ஈழத்து சினிமாவில் இருந்து சொல்லி நம்ம வந்து இதை ஒரு ஷார்ட் வீடியோவாகவே போடுறோம்.
ஈழ சினிமா மட்டும்.
ஸோ எப்படி உங்களுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் வர, எ- எதனால அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து? ஏன்னா இன்றைக்கு வரைக்கும் இன்டர்வியூக்கு வந்து யாருமே இப்படி சொல்லல. ஏன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க, ஒரு ப்ரொடியூசரை நம்ம வந்து ஒரு பட்ஜெட் ஒதுக்குறதுக்கு இடையிலேயே பாட்டு வேணான்ற போயிடும் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க.
இல்லை, இப்போ இன்வெஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த கடந்த நாலு வருஷத்துல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதை நான் ஷேர் பண்ணுறேன்.
ஓகே.
இப்போ இன்வெஸ்டர்ஸ் வந்து வருவினம் ஸ்கிரிப்ட் எழுதி ஃபுல்லாக ஆறு மாதம் இருந்து எழுதி திருப்பி ப்ரொடக்ஷன் ரன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் எழுதி பே பண்ணியிருப்பேன் நான்.
ம்.
திடீர்னு நின்று படம் ஏன்டா அவங்களுக்கு பர்சன் வேறு கமிட்மெண்ட்.
ஓகே. ஆமா.
இப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் ஒரு ப்ராஜெக்ட்டுமே செய்யல. அதுக்கப்புறம் தான் இப்போ திரைப்பாசறை.
ஓகே, ஒரு ப்ராஜெக்ட்டுமே செய்யல அந்த மூன்று வருஷமும்.
ஆனால் கா ஸ்கிரிப்டுக்கு காசு வந்துச்சு, ஒர்க் பண்ணதுக்கு காசு வந்துச்சு, சர்வை பண்ணி கொண்டிருக்கேன் அதுக்குள்ளேயே.
ஓகே.
ஆனால் எனக்கு போர்ட்ஃபோலியோ டெவலப் ஆகணுமே.
ஓகே.
இப்போ நான் என்ன எழுதுவேன்னு வெளியுலகத்துக்கு தெரிஞ்சால் தானே எனக்கு சம்பளம் கொடுக்கும்.
கண்டிப்பா.
இல்லாட்டி அந்த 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 அடி அடிமட்ட விலைக்கே நான் வேலை செஞ்சு கொண்டு இருக்கல. இப்போ எந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோ சரியான மோசம். அதுலேயும் சில வேளை இப்போ டைமுக்கு காசு வராது, ஃபேமிலி இஷ்யூ ஆகும், ஃபினான்ஷியல் கன்ஸ்ட்ரெயின் ஆகும், எல்லாம் இருக்கும். அது மாதிரி அதை வெளியில் போகிற முடிவு எடுத்துடக்கூடாது. சர்வை பண்ணிட்டேன் இல்லை, அது அது இந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள பழகப்பட்டு பழகப்பட்டிருக்கணும்.
ஏன் சில பேர் எடுக்கிறாங்கல்ல, என்னால முடியலைன்னு சொல்லி எடுக்கிறாங்கல்ல.
இல்லை ஒரு முதலாவது நாங்கள் வரைக்கும் எடுக்க வேண்டிய முடிவு ஓகே இதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
ஓகே. கண்டிப்பா.
இப்போ நான் ஸ்டேபிள் ஆகிட்டேன் ஓரளவுக்கு.
கண்டிப்பா.
எனக்கு இது ஒரு அந்த அந்த ஃபேஸை கடந்து வந்திருக்காட்டி நான் ஸ்டேபிள் ஆகிருக்க மாட்டேன்.
ஆமா, நீங்க ஒரு விஷயத்தை நேசிக்கிற பொழுது என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்ல இருந்திருக்கிறீங்க.
உயர்த்தி ஆகணும். இல்லாட்டி
ஸோ அதே இன்றைக்கு உங்களை இவ்வளவு தூரம் உயர்த்தி இருக்கு.
உயர்த்தி இருக்குன்னு சொல்ல மாட்டேன், ஏதோ ஒரு வகையில் ஸ்டேபிள் ஆக்கி
ஓகே. ஓகே, ஸ்டேபிளாக இருக்கு. இப்ப அஹ், உங்களோட அனுபவத்தின்படி இன்றைக்கு வரக்கூடிய சினிமாவுக்கு வரக்கூடிய இப்ப திரைப்பாசரையா இருந்தாலும் சரி, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்கல்ல, இப்ப அவங்களோட மைண்ட் செட் அவங்க என்னத்தை நினைச்சிட்டு, இப்ப சில பேர் வந்து சினிமாவுல வந்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் வந்து அஹ் எங்கட நாட்டு படங்களை பார்த்துட்டே நான் இதை விட பெஸ்டா எடுக்கணும் அப்படின்னு வந்திருப்பாங்க. சில பேர் பெட் கட்டிட்டு வந்திருப்பாங்க. அவங்க வரும்பொழுது அவங்களோட மைண்ட் செட் என்னவா இருக்கு? பெரும்பாலும் உங்களுக்கு பிடிச்ச ஒரு யாராச்சும் ஒரு பிள்ளை வந்து அல்லது ஒரு பாய் வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருக்குமில்ல, சார் இப்படி ஒரு இது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு ஸ்டோரி, அவங்க வந்து எந்த ஒரு வகையான ஸ்டோரியை வந்து தெரிவு செய்யறாங்க?
கூடுதலாக ரெண்டு கேட்டகரியாக பார்த்து மூன்று கேட்டகரியை சொல்லலாம்.
ஓகே.
ஒன்று தென்னிந்திய சினிமாவில் கூடுதலாக தாக்கப்பட்டு,
ஓகே.
இன்னொன்று வந்து அமெரிக்கன் ஹாலிவுட் அல்லது அந்த வெஸ்டர்ன் சினிமாவில் கூட இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி வர்றாங்க.
ம் ம்.
மூன்றாவது வந்து என்ஜிஓ கேட்டகரி, அதாவது என்ன சொல்கிற விழிப்புணர்வு படங்கள், அப்படி அது ஏதோ ஒரு ஊறி போயிருக்குங்கிற கல்ச்சரில் அதை தனியாக அனலைஸ் பண்ண வேண்டிய விஷயம்.
ஓகே. ஓகே.
அந்த மூன்று கேட்டகரியை தாண்டி நாலாவதாக நான் என்ன சொல்கிறேன்னா, இது எல்லாரும் பார்த்து வியக்கிற எங்களோட சினிமா.
கண்டிப்பா.
அதாவது அமெரிக்கன் சினிமா கொஞ்சம் ஸ்டைல் இருக்குது, இந்தியன் சவுத் இந்தியன் சினிமா கொஞ்சம் ஸ்டைல் இருக்கா.
ம்
நாங்கள் ஏதோ ஒன்று அவையில் வியக்கிற மாதிரி கொடுப்போம்.
ம்
அதுக்கு மேலே கொடுத்தா தானே அது நடக்கும். அவையில் கொடுக்குறதே நான் குத்தம் பண்ண, அவையில் எங்களுடைய படத்தையே நாங்கள் நூறு கோடி பட்ஜெட்டில் பார்த்துட்டு போகிறோம்னு போயிடுவோம்.
ஓகே. இப்ப திரைப்பாசறையில நீங்க ஒர்க் பண்றபடியா அதுக்கு ஒரு இது வந்து நீங்க படிச்சீங்க அல்லது இந்த ஒர்க் ஷாப்ல வந்து நீங்க இந்த இது வந்து நீங்க கண்டினியூ பண்ணீங்கன்னா என்ன நன்மைகள் கிடைக்கும்? இப்ப அவங்களோட திரைத்துறைக்கு வந்து திரைப்பாசறைக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பிள்ளைக்கு வந்து அவங்க ஸ்டோரி எடுத்துருக்காங்களா, இல்ல வெளிநாடுகளுக்கு போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதா?
இல்லை இல்லை அப்படி ஒன்றுமே இல்லை.
ஓகே
விஷயம் என்னென்னா, எங்களோட திரைப்பாசறைக்கு பதினஞ்சு நாள் வர்றாக்களையே பார்த்தீங்கன்னா அடிப்படையிலேயே சரியான கமிட்மெண்ட் கொண்டாக்கள் சினிமா.
ஓகே
ஒரு ஆள் வந்து இருக்கிறா, அவள் ப்ரொடியூசர் ஆகணும்னு முதலே முடிவு பண்ணிட்டு தான் எங்கள்கிட்ட வந்திருக்கார். ஸ்கிரிப்டில் ஒர்க் பண்ணியிருக்கா. அந்த அந்த டெவலப் அந்த அந்த டெவலப் ஆன ஸ்கிரிப்டில் அவைகளுக்கு கிரெடிட் இருக்குது. ஸ்க்ரீன் பிளேன்ற பேர்லாம் அந்த ஏழு பேர் பேர் தான் வரப்போகுது, வேற ஒருத்தர் டீம் இல்லை.
okay okay okay
but அந்த ப்ரொடக்ஷன்லேயும் அவர் ஒர்க் பண்ண production experience, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் அந்த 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 ஸ்கிரிப்ட் ஸ்ட்ரக்சர் பேசிக்காக நான் படிக்கிறதுக்கு எனக்கு எடுத்தது ஏழு எட்டு வருஷம் என்று சொல்லலாம்.
okay ஓகே.
இன்னும் படிச்சு கொண்டிருக்கிறது வேறு விஷயம். ஆனால் எனக்கு தேவைப்பட்ட என்னென்னா, நான் ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயசு வந்த பிறகு கமிட்மெண்ட் ஒன்று இருந்தானே, ஃபேமிலி கமிட்மெண்ட். அதுக்கு பிறகு இதில் நிலைச்சு நிற்கிறதுன்றது பெரிய ஒரு சவால். உங்களுக்கு தெரியும் யாராக இருந்தாலும் இன்னொன்று கஷ்டம்.
பெண்களுக்கு அதை விட ஒரு கஷ்டமான விஷயம். இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் சினிமாவில நிறைய பேருக்கு எங்களோட நாட்டுல இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு சினிமாவில் அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனா அதை வந்து வெளியில எப்படி பார்ப்பாங்க, அல்லது இப்போ ஒரு மேரீட் ஆயிட்டுன்னு சொன்னா அவர் என்ன சொல்லுவாரு அப்படின்ற மாதிரி பெண்கள் வந்து ஒவ்வொரு அந்த காலத்துல எல்லாம் இருந்தது மூலையில ஒரு பெண் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கு என்னதான் நாங்க பெண்கள் வந்து ஆஹ் எல்லா தடைகளையும் உடை தெரிஞ்சாலும் இந்த சினிமா ஃபீல்ட்ல இன்றைக்கு வரைக்கும் அப்படியான விஷயங்கள் இருக்குதானே? நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது சினிமா இல்லை, எல்லா ஃபீல்ட்லேயுமே இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே. பெண்களுக்கு வரும்பொழுது இப்ப ஆண்கள் பெண்களுக்கு
சினிமா ஃபீல்டில் இருக்கிற ஸ்பெஷலாக நான் பார்க்குற ஒரு விஷயம் இருக்குது, நடிக்கிறதுக்கு வர்றீங்க நிறைய பேர்.
ஆமா
ஆனால் எனக்கு ஒரு ரைட்டர் வேணும், டைரக்டர் வேணும், ப்ரொடியூசர் வேணும், டெக்னீஷியன்ஸ் வேணும். ஏன்னா அது சரியான குறைவாக இருக்குது.
அது குறைவு கண்டிப்பா.
எல்லாத்துலேயுமே வரணும்னு நான் யோசிக்கிறேன். அப்போ அதுக்கு இது ஒரு நல்ல விஷயம். இப்போ வந்த ரெண்டு பேருமே நல்ல பொட்டென்ஷியல் உள்ள ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயசு வரைக்குள்ள அந்த கமிட்மெண்ட்டுக்குள்ளே போயிருந்தேன்.
ஆமா
எங்க நாங்கள் என்ன எய்ம் பண்ணுறோம்டா, ஒரு அவர் அந்த கமிட்மெண்ட் வந்து ப்ரெஷர் ஆகிற வயசுக்குள்ளே சினிமா லேர்ன் பண்ண வேண்டியது, உழைக்க வேண்டியது. மாதிரி இந்த எங்களோட ட்ரிங்கோலேருந்து வந்து இருந்த ஒரு கேர்ள் வந்து முதல்ல ப்ரொடியூசராக ஆகணும்னு முடிவு வந்தவா. அவள் அதுக்கு பிறகு அப்ளை பண்ணி லண்டனில் ஒரு யூனிவர்சிட்டியில் ஃபிலிம் ஸ்டடீஸ் படிக்க போயிட்டாள்.
போயிட்டாங்க.
அவள் போயிட்டு இங்கே திரும்ப வருவாள், இங்கே எங்களுக்கு கண்ட்ரிபியூட் பண்ணுவாள்.
ஓகே.
ஒரு மூணு பேர் எங்களோடய நின்று அரங்காலையிலையும் ஃபுல் டைமாக ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணுறேன். மற்றாக்களும் வீட்டேருந்து கண்ட்ரிபியூட் பண்ணுறேன்னா எப்போ கூப்பிட்டாலும் வர்றதுக்கு ரெடியாக ஒருத்தர் இருக்கார். திரைப்பாசறை டூ வர்றதால எல்லாரையும் இப்போ திரும்ப கூப்பிட்டு ஒரு அங்கேயே இருக்கிற மாதிரி ஒரு பிளான்.
ஓகே. திரைப்பாசறைக்கு வரக்கூடிய பெண்கள் நடிக்கிறதை தாண்டி டைரக்டர் அப்படிலாம் அதுக்கெல்லாம் வர்றாங்களா?
இல்லை, அப்படி மட்டும்தான் வரணும்.
அப்படி மட்டும் நடிக்கிறவங்க கூப்பிடுறது.
நடிக்கிறார்கள் கூப்பிட்டு இங்கே மெயினாக வந்து ரைட்டிங் அண்ட் ப்ரொடக்ஷன்.
ஓகே. ஆண்களா பெண்களா அதிகமானவர்கள் வராங்க?
இல்லை, முதலாவதுக்கு ரெண்டு கேர்ள்ஸ் வந்தாங்க.
ஓகே.
மூன்று அப்ளை பண்ணியிருந்த ஒரு ஆள் வரா விட்டுட்டா. இந்த முறை வந்த ஒரு நாளில் வந்ததில் எட்டில் நாலு கேர்ள்ஸ் ஒரு நாள் தான்.
எட்டுல நாலு கேர்ள்ஸ். ஓகே
அதுலேயும் இப்போ நாங்கள் என்னென்னா அந்த ஆன்சர்ஸை வச்சு சூஸ் பண்ணுவோம், ஃபார்மை வச்சு ஃபைனல் பண்ணல.
ஓகே
ஆனால் வந்ததில் சந்தோஷம் என்னன்னா டெக்னீஷியன்ஸாக வர்றதுக்கு கேர்ள்ஸ் வரும்.
ஓகே. ரொம்ப அழகான விஷயங்கள் அவர் சொல்லியிருந்தாரு. அதுவும் இப்போ நிறைய பேர் வந்து சினிமா ஆசையில இருப்பீங்க. ஸோ நிறைய இன்டர்வியூ எடுத்திருக்கோம். ஆனால் இவ்வளவு பாசிட்டிவான விஷயங்களை வந்து முன் வச்சது கண்டிப்பா இவங்க மட்டும்தான். என்ன சொன்னா ஈழத்துல இப்ப சினிமாவுக்குள்ள இறங்கிக்க வந்து நிறைய பேர் வந்து பயப்படு பயப்பட்டுலாம் இறங்குவாங்க. ஸோ உங்களுக்கு அந்த விஷயம், நீங்க அந்த விஷயத்த சக்சஸா முடிக்கணும்னு சொன்னா அதுக்குள்ளேயே நிக்க வேணும். அதுக்கப்புறமா கடவுள் கண்டிப்பா கை கொடுப்பார் அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகான விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ நீங்க மக்களுக்கு சினிமா சார்ந்து இருக்கக்கூடிய நிறைய பேர் வெளியில இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இப்ப திரைப்பாசையா இருந்தாலும் சரி, உங்களோட அனுபவத்துல இந்த விஷயங்கள் செஞ்சா நீங்க ஒரு அளவுக்கு ரீச் ஆகலாம் அப்படின்னு சொன்னா இந்த விஷயம் மக்களுக்கு என்ன சொல்லணும்?
மக்களுக்கு நான் சொல்லுவேன்,
ஆஹ் மக்களுக்கு
மக்களுக்கு இப்போ நாங்கள் எங்களுக்கான கதை சொல்லலை தேடிக்கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பா
எது எங்களுக்கான நெரேட்டிவ்ன்றது அதை ஒரு கட்டத்தில் கண்டுபிடிச்சி மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுவோம்.
கண்டிப்பா.
அப்போ அதை அவையில் அப்ரிஷியேட் பண்ணி வேணும், மக்கள் அப்ரிஷியேட் பண்ணி வேணும்ன்றதை நான் மக்கள்கிட்டே சொல்லிக்கிறேன்.
ஓகே, ரொம்ப சூப்பரா வந்து இன்னைக்கு இன்டர்வியூல நிறைய விஷயங்கள், அதாவது சினிமா சார்ந்திருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், முக்கியமா வந்து அவருடைய திரைப்பாசறை, அது மட்டும் டாக்குமெண்ட்ரியில வந்து இப்ப பாகம் டூ வந்து ரிலீஸ் பண்ண போறீங்க,
லான்ச் பண்ணிட்டோம் அனௌன்ஸ்மெண்ட்.
லான்ச் பண்ணிட்டீங்க.
இப்போ அப்ளிகேஷன் ஓப்பனாக இருக்குது, அப்ளை பண்ணலாம்.
ஓகே.
விரும்பினாக்கள், சினிமாவில் இன்ட்ரெஸ்ட் உள்ளாக்கள் அப்ளை பண்ணலாம்.
ஸோ கண்டிப்பா சினிமாவில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறார்கள் அப்ளை பண்ணணும்னு சொன்னா அவருடைய ஃபேஸ்புக் எதுல அப்ளை பண்ணலாம் அதையும் சொல்லு.
அரங்காலயா பேஜ்லேயே இருக்குது அப்ளிகேஷன், அரங்காலயா ஃப்ரீடம் தியேட்டர்.
ஓகே அருண்.
இல்லாட்டி என்னுடைய ஃபேஸ்புக் இளந்திரையன் ஃபேஸ்புக்,
ஓகே, கண்டிப்பா மக்களே உங்களுக்கு இந்த சினிமா சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களை படிக்கணும், அங்க இருக்கவங்களை லேர்ன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அவங்க சொன்ன ஐடிக்கு போய் மெசேஜ் போட்டாலே சரியா?
இல்லை அதுலேயே லிங்க் இருக்குது, கூகுள் ஃபார்ம் இருக்குது, அதை ஃபில் பண்ணிங்கன்னா சரி.
ஆ ஓகே ஓகே, அதுலேயே ஃபார்ம் இருக்கு. ஸோ நீங்க அதை பார்த்து கொள்ளலாம். ஸோ ரொம்ப அழகான விஷயங்கள், சினிமா சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கு வானவில் நிகழ்ச்சியில் அவரோட நிறைய விஷயங்கள் பேசுனதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஸோ இப்படியான ஒரு அடுத்த ஒரு வானவில் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுனா நான் இன்று உங்கள் லக்ஷனா.